நான் சொல்கிறத மட்டும்தான் சொல்லணும், சரியா?
ம்.
என் பேர் என்ன?
என் பேர் இது வரைக்கும் தெரியாது.
என் பேரே தெரியாதா? சரி, நான் தான். சரி, நான் சொல்கிறத அப்படியே சொல்லணும். Hi friends.
Hi friends.
Hi இல்லை, hi hi.
Hi.
Hi friends.
Hi friend.
ஃப்ரெண்டில் ஹாய் இல்லை, ஹாய் ஹாய்.
ஹாய்.
ம், நான் தான் உங்கள்
நான் தான் உங்கள் லெஜெண்டு சிறுப்பட்டி.
லெஜெண்டு செலிப்ரிட்டி. செருப்புரட்டி இல்லை, செலிபிரிட்டி.
ஆ, சிறப்பு செருப்பு ரொட்டி.
செருப்பு ரொட்டி.
ஆ,
செலிபிரிட்டி.
செருப்பு ரொட்டி.
செலிபிரிட்டி.
செருப்பு ரொட்டி.
செருப்பு ரொட்டி. என்ன ஏன் செருப்பால் செருப்பு ஏன் செருப்பால் தான் என்ன அடிச்சுக்கணும்.
செருப்பு ரொட்டி.
செலி செலி செலிபிரிட்டி.
செளி செல்வி ரொட்டி.
செலி செலிபிரிட்டி. சும்மா இருக்குங்க, அவரை ஒழுங்காக சொல்ல விடுங்க. செலிபிரிட்டி.
செல்வி ரொட்டி.
செலிபி ரொட்டி அந்த கடையில், அவன் கனி கடையில் இருக்கும், போயிட்டு ரொட்டி வாங்கி தின்னு.
ஆ.
ஐயோ கடவுளே.